இன்னைக்கு ஒரே முகஜாடை கொண்ட நடிகர்கள் part 3 video பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறவர் யாருன்னா Gowtham Karthik. இவர் பார்க்கறதுக்கு டான்ஸ் மாஸ்டர் Sathish Krishnan மாதிரியே இருப்பார். Gowtham Karthik தமிழ்ல கடல் படத்தில் அறிமுகமானார். Sathish Krishnan உன்னாலே உன்னாலே படத்தில் ஜூன் போனால் பாட்டுக்கு வருவார். அச்சம் என்பது மடமையடா படத்தில் தான் Sathish Krishnan முதல்ல நான் பார்த்தேன். இதை பார்த்தோன்னே Gowtham Karthik தான் இதில் நடிச்சிருக்கிறாருன்னு நினைச்சேன். ஆனால் மூவி காஸ்ட்ல பார்த்தா வேற பேர் போட்டிருந்தது. உங்களில் எத்தனை பேருக்கு Sathish Krishnan பார்க்கறதுக்கு Gowtham Karthik மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க.
அதுக்கு என்ன போட்டுருவான்.
ரெண்டாவது ஆக்ட்ரஸ் aathmiya rajan பார்க்கறதுக்கு vimala raman மாதிரியே இருப்பாங்க. aathmiya rajan தமிழ்ல மனங்கொத்தி பறவை படத்தில் அறிமுகமானாங்க. vimala raman பொய் படத்தில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாறி மாறி பல படங்கள் நடிச்சாலும் ஆத்மியாவுக்கு மனங்கொத்தி பறவையும் விமலா ராமனுக்கு ராமன் தேடி சீதையும் தான் மக்கள் மனசில் நின்ற படங்களா இருந்துச்சு.
மழை நின்ற பின்பும் தூறல் போல உன்னை மறந்த பின்பும் காதல்.
மூணாவதா Vijay tv ma ka pa பார்க்கறதுக்கு பழைய நடிகர் pandiyan மாதிரியே இருப்பாரு. பார்க்கறதுக்கு மட்டும் இல்ல, இவரோட குரலும் நடிகர் pandiyan குரல் மாதிரி தான் இருக்கும்.
உன்னிகிருஷ்ணன் சார்லாம் அதே பேய் போகுதுன்னா நீ என்ன தனியா வந்திருக்க, போய் ஒரு 9 பேரை கூட்டு வா, எங்க அபார்ட்மெண்ட்ல ஒரு 10 பேர் இருக்கும்.
இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க.
நீங்க மல்லாக்கப்படுத்தி யோசிக்கிறீங்களோ குப்பைப்படுத்தி யோசிக்கிறீங்களோ அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. என்னை பத்தி யோசிக்க ஒரு பொண்ணு வேணும், அந்த பொண்ணு நல்லாவே யோசிக்குது.
நாலாவதா ஆக்ட்ரஸ் Divya badmini பார்க்கறதுக்கு Meera Vasudevan மாதிரியே இருப்பாங்க.
ஏண்டா நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
Divya badmini தமிழ்ல புலிவேஷம் படத்துல அறிமுகமானாங்க. Meera Vasudevan ஆட்டநாயகன் படத்துல ஹீரோயினுக்கு அக்காவை நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சினிமால நடிக்கிறத விட்டுட்டு டிவி சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல Meera Vasudevan நடிச்ச பெண் சீரியல்ல நம்ம விஜய் சேதுபதி நடிச்சிருப்பாரு.
அப்படி என்ன வேலை செஞ்சுட்டு இந்த வீட்டுல? சமைக்கிறதுக்கு அவினாசி இருக்கான், வீட்டு வேலைக்கு தோட்ட வேலைக்கு ஆளுங்க இருக்காங்க.
கடைசியா ஒரு அன்னோன் பர்சன். இவர் ஏய் படத்துல வர்ற காமெடி சீன்ல வர்றவர். இவர் பார்க்கறதுக்கு ஃபைட் மாஸ்டர் kanal kannan மாதிரியே இருப்பாரு. இவரும் பார்க்கறதுக்கு மட்டும் இல்ல, இவரோட குரலும் kanal kannan குரல் மாதிரி தான் இருக்கும்.
முதலாளி நீங்க அப்படி சொல்லாம முதலாளி, நீங்க யாரு நீங்க யாரு நீங்க யாரு?
இது பேரு கங்கு, நான் கொடுத்தது நெருப்பு, நான் பத்த வைக்கையில
இதே குரல்
கண்டுபிடிச்சிட்டாரே.
இதே மாதிரி பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிற நடிகர்கள் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சாங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு பார்ட்டையும் கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.